மரியாள் என்பவள் ஒரு பெண்மைக்குரியவள். அவள் ஒரு பெண்மை. மரியாள் என்பவள் தாய்மை என்ற அடையாளத்தை கொண்டிருக்கிறவள். மரியாள் என்பவள் ஒரு தனி பெயர் அல்ல, மரியாள் ஒரு ஆளுமை. மரியாள் என்பவள் ஒரு தனி ஒரு நபர் அல்ல, மரியாள் என்பவள் ஒரு அடைக்கலம் தருகின்றவள், ஒரு ஆறுதல். யாரும் மரியாளிடம் அடைக்கலம் தேடி போகலாம். இப்படி மரியாளுக்கென பல பண்புகள் இருக்கிற அந்த பெயருடைய மரியாள் என்னும் பெயருக்குள்ளே பல அர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றன. மரியாள் என்னும் பெயருக்குள்ளே இருக்கிற அர்த்தம் என்ன? மரியா, அவள் என்றுமே மரியா, என்றுமே மரியாள், என்றுமே இறந்து போக மாட்டாள், என்றுமே நினைவிலே வைத்து அவர் பதியப்பட வேண்டியவள் என்பது கருத்தாகும். என்னுடைய பெயரை எனக்கு சரியாக பிடிக்கும். விமல் என்று சொல்லி என்னை யாராவது கூப்பிடுகிற பொழுது எனக்கு பெரிய ஆனந்தம். அதுல விமலன் என்று சொல்லி ஒரு எழுத்தை போட்டா கூட எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. என்று சொன்னால் அது எந்த பேர் என்ன? அதே போல உங்களோட பெயரையும் ஒருவர் சரியாக உச்சரித்து சொல்லுகிற பொழுது உங்களுக்கு சரியான விருப்பமாக இருக்கும். அதுல ஒரு சொல்லு கொஞ்சம் இழுத்து கிழுத்து சொன்னா கூட உங்களுக்கு அது கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும். நீங்கள் வெளிநாடுகளில் வேலை செய்கிற பொழுது இந்த வெளிநாட்டவர்கள் நம்முடைய பெயரை சரியாக உச்சரிக்க மாட்டார்கள். நீங்க எவ்வளவோ கஷ்டப்படுவீங்க அவங்களுக்கு உங்களோட பெயர் நீங்க திருத்தி சொல்றது. எல்லாருக்கும் பெயர் முக்கியம். சிலர் பெயர் சூட்டுகிற பொழுது அந்த பெயருக்குள்ளே அர்த்தத்தோடே அவர்கள் பெயர்களை சூட்டுகிறார்கள். சின்ன பிள்ளையா இருக்கிற பொழுது சிலருக்கு அந்த பெயருடைய அர்த்தமே பொருந்துகிறது, சிலருக்கு பொருந்தவில்லை. ஒருவருக்கு சந்தோஷம் என்று பெயர் வைக்கிறார்கள், காலம் பூராக அவர் சந்தோஷமாக இருந்ததில்லை. இன்னொருவருக்கு ஆரோக்கியம் என்று சொல்லி பெயர் வைக்கிறார்கள், அவரை பார்த்தா அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார். இன்னொரு ஆளுக்கு வீரையா என்று பெயர் வைக்கிறார்கள், அவர் தான் ஒரு பெரிய பயந்தா கொள்ளியாக இருப்பார். அப்ப இப்படி ஆளுக்காள் பெயர்கள் வித்தியாசமாக இருக்கும். மரியாள் என்று சொல்லி பெயர் வச்சிருக்கிறார்கள். இந்த மரியாள் என்ற பெயர் எங்க இருந்து வந்தது? மரியாள் என்ற பெயர் இந்த அரமைக் மற்றும் எபிரேய மொழிகள் ஊடாக வந்த பெயர் தான் இந்த மரியாள் என்கிற பெயர். அதனை மீரியம் அல்லது மரியம் என்று சொல்லி அவருடைய பாசையிலே அழைப்பார்கள். அந்த காலத்தில் அவர்கள் பெயர் வைக்கிற பொழுது அந்த பெயருக்குள்ளே அர்த்தம் இருக்கிறத பார்க்கிறார்கள்.
மரியாளுடைய அந்த பெயருக்குள்ளும் நான்கு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. அது சரியாக மரியாளுக்கு பொருந்தி இருக்கிறது. அது என்ன வகையான அர்த்தங்கள்? மரியாவை சொல்லுகிறார் அந்த பெயருக்குரிய அர்த்தம் முதலாவது பிலவட் என்று சொன்னால் அன்புக்குரிய, அன்பு நிறைந்தவள் என்று அந்த பெயருக்குரிய அர்த்தம். இன்னும் ஒரு அர்த்தம் எக்ஸால்டட், அதாவது உயர் மகிமையுடைய அல்லது மகிமையான என்று சொல்லி அர்த்தம். அடுத்த சொல்லாக ரிபலியஸ் என்று சொல்லுகிறார்கள். அதாவது அதனை ஒரு புரட்சிகர அல்லது ஒரு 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 தலைமைத்துவ அல்லது தோழமை உள்ள வழிகாட்டுகிற என்று அர்த்தத்திலே அமைகின்றது. இன்னொரு பெயராக துயரமிகு, அதனை ஆங்கிலத்திலே சரோ அண்ட் ஹார்ட்ஷிப் என்று சொல்லுகிறார்கள். அப்ப துயரங்களையும் தாங்குகிறவளாக, ஆறுதல் கொடுக்கிறவளாக இருக்கிறாள் என்று சொல்லி அர்த்தம். இப்படியாக இந்த மரியாளுடைய பேருக்குள்ளே இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த பெயர் மரியாளுக்கு மிக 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 பொருத்தமானதாக அமைந்திருக்கின்றது. அந்த மரியாள் தன்னுடைய பாடல் வாயிலாக தன்னுடைய உள்ள கிடக்கையெல்லாம் வெளிச்செல்கிற பொழுது என் ஆன்மா ஆண்டவரை போற்றி புகழ்கிறது என்று சொல்லிக்கொண்டு அந்த பாடலுக்குள்ளே பல அர்த்தங்களை பொதிந்து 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 அவர் சொல்லுகிறார். அவர் அந்த பாடல் வரிகளை உச்சரித்தாரா அல்லது அவர் அப்படி நினைத்ததை மற்றவர்கள் எழுத்திலே போட்டார்களா என்பது கூட பலர் யோசிக்கிறார்கள். இருப்பினும் அந்த பாடல் அவருக்கு மிக பொருத்தமானதாக அமைகின்றது. நிறைய பேருக்கு பெரிய குழப்பமாகவே இருக்கிறது. என்ன குழப்பம்னு சொன்னா, கோயிலுக்குள்ள வாராக்களுக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. அதாவது கத்தோலிக்கர்களாக திருப்பலிக்கு வராதவர்களுக்கு முள்ளே ஒரு குழப்பம் இருக்கிறது. அது என்ன குழப்பம் என்று சொன்னா, மரியாள் கடவுளா, மரியாள் கடவுளா என்று சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்டபடியே நாங்களும் இருக்கிறோம், வெளியாலும் இருக்கிறோம் இருக்கிறார்கள். மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. மரியாள் கடவுளே இல்லை. மரியாள் தான் என்னை கடவுள் என்று சொல்லி சொல்லவும் இல்லை. மரியாள் தனக்கு இப்படியெல்லாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லவும் இல்லை. ஆனால் மரியாளுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்துகின்றோம், மரியாளுக்கு நாங்கள் மரியாதை செலுத்துகின்றோம். ஏனென்றால் மரியாளுக்குள்ளே மரியாள் கடவுளால் சிறப்பாக தெரிவு செய்யப்பட்டவள். ஆதலால் மரியாளுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்துகின்றோம், மரியாதை செலுத்துகின்றோம். இந்த மரியாளுடைய பெயரை கூட நாம் பாருங்கள், நம்ம இடங்களை பொறுத்து பெயர்களை வைக்கிறோம். இன்றைக்கு லூர்து மாதா திருவிழாவை கொண்டாடுகிறோம். அவர் லூர்து குகையிலே காட்சி கொடுத்தபடியால லூர்து மாதா என்று சொல்லி சொல்கிறோம். இப்படியாக மரியாளுடைய பெயர்கள் அதிகமாகவே அதிகமாகவே விரவி கிடக்கின்றது. ஏனென்றால் மரியாளை கடவுள் அழைத்தார். இப்படியெல்லாம் மரியாளை கடவுள் அழைத்த பொழுது இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. எல்லோரும் ஏன் இங்கே வருகிறோம் என்று சொன்னால் விழாக்கள் கொண்டாட வருகிறோம்.
விழாக்கள் கொண்டாடுவது நல்லது, நம்முடைய பண்பாடுகளை வளர்ப்பது நல்லது, நம்முடைய பண்பாடுகளின் படி நம்முடைய இறை நம்பிக்கையை வளர்ப்பது நல்லது. அவையனைத்து நல்லதாக இருக்கத்தக்கதாக சில வேளைகளிலே இந்த விழாக்களோடு நம்முடைய வாழ்க்கைகள் முடிந்து போகின்றது. நாங்கள் நம்முடைய மரியாளுடைய வாழ்வை கொண்டாட வேண்டும், மரியாளுடைய பண்புகளை கொண்டாட வேண்டும், மரியாளிடம் சிறந்து விளங்கிய அந்த சிறப்பியல்புகளை நாம் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு முறையும் மரியாளுடைய திருவிழாக்களுக்கு நாங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயம், இன்று நான் இந்த இடத்தை விட்டு செல்கிற பொழுது மரியாளிடம் காணப்பட்ட பண்புகள்ல ஒன்றை நான் என்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வேனா என்பதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும். உதாரணமாக மரியாளுடைய பண்புகள் என்ன? இறை நம்பிக்கை. கடைசி வரையும் அவர் கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருந்தார். அந்த இறை நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கையை நான் இன்றைக்கு வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போயிடுமா? இறை நம்பிக்கை இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனால் அதை இன்னும் நான் மெருகுபடுத்த முடியுமா என்று யோசித்தல் நல்லது. மரியாளுக்குள்ளே விளங்கிய அடுத்த ஒரு முக்கிய பண்பு எளிமை. விழா கொண்டாட வருதல் ஆனந்தமானது, வரவேற்கின்றோம். ஆனால் வந்த பிறகு யோசிக்கிறோம், மரியாள் பெரிய ஆடம்பரங்கள் எல்லாம் விரும்பியவர் அல்ல, ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர். அந்த எளிமை என்கிற பண்பை நான் இன்று மரியாளிடமிருந்து பெற்றுக்கொண்டு வீடு போக முடியுமா? அடுத்த மிக முக்கியமான பண்பு கீழ்ப்படிவு. மரியாள் கடைசி வரைக்கும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவராக வாழ்ந்தார். அந்த கீழ்ப்படிவு என்ற பண்பை நான் என்னுடைய வாழ்க்கையை கொண்டு போக முடியுமா? மரியாள் செபவாழ்வு மிகுந்தவராக இருந்தார். சொல்லப்படுகிறது, மரியாளுக்கு இந்த இறைவார்த்தை பகுதிகளாம் தெரிஞ்சிருக்கிறது. அந்த பழைய ஏற்பாட்டு பகுதிகள் அவர் இருந்து இயேசுவோடு இருந்து இந்த சங்கீதங்கள் எல்லாம் அவர் படித்திருக்கிறார் என்று சொல்லி எல்லாம் சொல்லுகிறார்கள். இல்ல மரியாளுக்கு ஓரளவு விவிலியங்களை பற்றி அறிவித்திருக்கிறது, எபிரேயத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகள். ஆகவே இந்த செப வாழ்வை நான் என்னுடைய வாழ்க்கையில வச்சு கொண்டிருப்பேனா அல்ல அதை எடுத்துக்கொண்டு போவேனா என்று சொல்லி யோசிக்க வேண்டும். மரியாளுக்குள்ளே அன்பு, கருணை, பாசம் என்கிற விடயம் இருந்தது. இதை என்னுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நான் மேம்படுத்துவனா என்று சொல்லி யோசிக்க வேண்டும். மரியாள் கடைசி வரையும் பாவமற்றவளாக தூய்மையானவளாக வாழ்ந்தார். இன்று நான் இந்த இடத்தை விட்டு போகின்ற பொழுது எப்படி ஒரு பாவம் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் அல்லது தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வாழ்கின்ற அந்த மனநிலையை எடுத்துக்கொண்டு நான் போவேனா என்று சொல்லி ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். மரியாளுக்குள்ளே துணிவு இருந்தது. துணிவு எதுக்கு மஞ்சவில்லை. அந்த துணிவை என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்துக்கொண்டு போவேனா என்று சொல்லி ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். மரியாளுக்குள்ளே தாய்மைக்குரிய பண்பு இருந்தது. இந்த தாய்மைக்குரிய பண்பை நான் எடுத்துக்கொண்டு செல்வேனா என்று சொல்லி ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். ஆகவே என் அன்புக்குரியவர்களை, மரியாள் நம் மத்தியிலே வாழ்கிறாள். நாங்கள் விழாக்கள் கொண்டாடுவதை வரவேற்கின்ற அதே வேளை, இந்த விழாக்கள் வாயிலாக நாங்கள் மற்றவர்களை சந்திக்கின்ற அதே வேளை, இந்த விழாக்கள் வாயிலாக நம்முடைய பண்பாடுகளை வளர்க்கின்ற அதே வேளை, இந்த விழாக்கள் வாயிலாக ஒன்று கூடுதலை பெருக்கின்ற அதே வேளை, இந்த இடங்களை விட்டு நாங்கள் விலகின்ற பொழுது இந்த மரியாவுடைய பண்பை என்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு செல்வேனா என்று சொல்லி நாங்கள் யோசிக்க வேண்டும். மரியாளுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்த வேண்டும். வானதூதரே வணக்கம் செலுத்துகிறார். இதுல நாம வணக்கம் செலுத்தாட்டி என்ன? அவரே சொல்கிறார், அருள் நிறைந்த அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொல்லியிருக்கிறார். விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் மரியாள். அனைத்து பெண்களுக்கும் உள்ளே, இந்த உலகத்திலே பிறந்த அனைத்து பெண்களுக்கும் உள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் மரியாள். ஆகவே நாம் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும், அவருக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். அதனால் இன்றைய நாளிலே சற்று நேரம் நாங்கள் அமைதியாக சிந்திப்போம். இன்றைய நாளில் மரியா நமக்கு முன்மாதிரியாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறாள். அவரை கடவுளாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக முன்மாதிரியாக பார்ப்போம். அவரிடமிருந்து நாம் என்ன விடயங்களை கற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றி யோசித்து நாங்கள் செல்வோம். திருச்சபை மிக தெளிவாக இருக்கிறது. திருச்சபை ஆதலால் தான் இந்த மரியாளை பற்றிய கோட்பாடுகள் வருகிறவர்கள் சொல்லுகிறது, மரியாள் இறைவனின் தாய். அதுல மாற்று கருத்து இடமே இல்லை. எவ்வளவு காலம் சென்றாலும் மரியாள் இறைவனின் தாய். அதை ஒரு கோட்பாடாக கொண்டு வந்து விட்டது. மரியாள் என்றுமே கன்னியானவள், அது எல்லாருக்கும் தெரியும். அதனை ஒரு கோட்பாடாகவே திருச்சபை நமக்கு வரையறை செய்து தந்திருக்கிறது. மரியாள் பாவம் இல்லாமலே உற்பவித்தாள், அதனை ஒரு கோட்பாடாக திருச்சபை தந்திருக்கிறது. ஆகவே மரியாள் பாவம் செய்தவளா செய்யவில்லையான்னு சொல்லி நாங்கள் வாக்குவாதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மரியாளுடைய உடலும் ஆன்மாவும் விண்ணகத்துக்கு எடுக்கப்பட்டது. ஆகவே இது கோட்பாடாக திருச்சபை தந்திருக்கிறது. ஆதலால் நாம் இதனை ஏற்றுக்கொண்டு மரியாள் மீது மென்மேலும் அன்பையும் நேசத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். மறைந்த நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய 2013ஆம் ஆண்டு அவர் வெளியிட்ட தன்னுடைய ஒரு சொற்பொழிவிலே அழகாக சொல்லுகிறார், மரியாள் இயேசுவின் தாய், ஆதலால் மரியாள் இயேசுவின் தாயாக இருப்பதால் மரியாள் திருச்சபையின் தாய். மரியாள் திருச்சபையின் தாயாக இருப்பதால் மரியாள் எமது குடும்பத்தின் தாயார். மரியாள் எமது குடும்பத்தின் தாயாக இருக்கிறபடியால் மரியாள் எனது தாய், உங்களது தாய். ஆதலால் அந்த மரியாவை நமது தாயாக ஏற்றுக்கொண்டு இன்றைய நாளிலே இந்த திருப்பலியிலே நாங்கள் கலந்து கொண்டு மரியாளிடம் இருந்து விளங்கிய பண்புகளை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து நம் வாழ்விலே பயணிப்போம்.